இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற இந்த ரெட்ரோ ஸ்டைல் இமேஜை நீங்களும் ரெடி பண்ணிக்க முடியும். பார்க்கறதுக்கு ரியலிஸ்டிக்காக அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேஸ் மேட்ச் ஆகிற ப்ராம்ப்ட் எல்லாம் நான் கொடுக்க போகிறேன். ஸோ பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்லை, பசங்களுக்கும் தனித்தனியாக ப்ராம்ப்ட் இருக்குது. நீங்கள் சிங்கிள்ஸ் மட்டும் இல்லை, கப்புள்ஸாக இருந்தீங்கனாலும் ஸோ உங்கள் கப்புள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணிங்களாலும் இந்த மாதிரி ஜோடியாகவும் ரெடி பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோட்டோ அப்லோட் கொடுத்தீங்கன்னா போதும். நான் கொடுக்குற ப்ராம்ப்டை வந்து இங்கே கொடுத்தீங்கன்னா போதும், அப்படியே ரியலிஸ்டிக்காக ஃபோர் கே இமேஜில் நீங்கள் ரெடி பண்ணிக்க முடியும். நிறைய ப்ராம்ப்ட் வந்து சரியாக ஒர்க் ஆகுறது இல்லை, லோ குவாலிட்டியில் இருக்குது. இது வந்து high quality four K prompt. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ப்ராம்ப்ட் கிட்ட நான் சிங்கிளாக உங்களுக்கு கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் போயிட்டு உங்களுக்கு டவுட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஆர்ட்டு thank you சூப்பர்னு ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? இப்போ இந்த கூகுள் ஏஐ அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி தான் நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணணும். ஸோ இதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழவே இந்த கூகுள் ஏஐ அப்ளிகேஷனோட அஃபீஷியல் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த இன்ஸ்டால் பட்டனை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா ப்ளே ஸ்டோரில் தான் இது இருக்குது. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதும் அதோட ஃபர்ஸ்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாதவங்க மட்டும் இப்படி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டாலில் இருக்கிறதுனால ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணதும் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது கீழே செட்டிங்ஸ் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பனானா சிம்பிள் வரும். அதை செலக்ட் பண்ணிவிடுங்க. இப்போ தான் உங்களுக்கு ஹை குவாலிட்டியில் ஃபோட்டோ எடிட் பண்ண முடியும். அந்த ப்ளஸ் சிம்பிளை கொடுத்து கேலரின்றதை செலக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே வரும். நீங்கள் எந்த ஃபோட்டோவை எடிட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஒரு சில ப்ராம்ப்டை வந்து டைப் பண்ணணும். ஆனால் நீங்கள் டைப் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ பார்க்குற வீடியோவுக்கு கீழவே டைட்டில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணுங்கள். அதில் என்னோடய வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் சேனலை செலக்ட் பண்ணுங்கள். சேனலை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் அங்கே வந்து கிட்டத்தட்ட முப்பது ப்ராம்ப்ட் நான் கொடுத்துருக்கேன். கேர்ள்ஸுன்னு போட்டு பொண்ணுங்களுக்கு தனியாக, பாய்ஸ்ன்னு போட்டு பசங்களுக்கு தனியாக கிட்டத்தட்ட முப்பது ப்ராம்ப்ட்டு ஃபோர் கே குவாலிட்டியில் இருக்க ப்ராம்ப்ட்னு வந்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு நீங்கள் அந்த ஒரு ஒரு பேராகிராஃபும் ஒவ்வொரு ப்ராம்ப்ட்டு நீங்கள் எவ்வளவு வேணால் இந்த மாதிரி ஃபோட்டோவை ரெடி பண்ணிக்க முடியும். இப்போ ஒரு பேராகிராஃப் ஃபோட்டோ ப்ராம்ப்டை வந்து நான் காப்பி பண்ணிக்கிட்டேன். காப்பி பண்ணிட்டு இங்கே வந்து நான் பேஸ்ட் பண்ணுறேன். எதுவுமே டைப் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் அந்த வாட்ஸ்அப் சேனலில் இருக்கிற ப்ராம்ப்டை எடுத்துகிட்டு வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிட்டேன். ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிட்டேன். எதுவுமே பண்ண தேவையில்லை. இந்த ஏஐ அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராம்ப்டை யூஸ் பண்ணி உங்களுக்கு ஃபோர் கேவில் அதுவாக எடிட் பண்ணி தந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து செகண்ட் தான் வெயிட் பண்ணேன். கீழே ஸ்க்ரோல் பண்ண உடனே அந்த ஃபோட்டோ எப்படி எடிட் பண்ணியிருக்குன்றதை மட்டும் நீங்களே பாருங்கள். நிறைய பேர் ப்ராம்ப்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. அது வந்து இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்காது, ரியலிஸ்டிக்காகவும் இருக்காது. இந்த ஃபேஸை பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியாக அப்படியே இது மேட்ச் பண்ணியிருக்கு அப்படின்றத பார்த்துக்கோங்க.
இது வந்து லோ குவாலிட்டி தான். நீங்கள் டவுன்லோட் சிம்பிளை கொடுத்தீங்கன்னா போதும், இது உங்கள் கேலரியில் ஹை குவாலிட்டிலே டவுன்லோட் ஆகிடும். இப்போ கேலரியை நான் ஓப்பன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இன்னும் குவாலிட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குன்றத. நீங்களும் ஜஸ்ட் ஒரே ஒரு கிளிக்கில் இந்த ப்ராம்ப்டை யூஸ் பண்ணி இந்த மாதிரி அன்லிமிட்டடான ரெட்ரோ ஸ்டைல் ஃபோட்டோவை ரெடி பண்ணிக்க முடியும். பசங்க பொண்ணுங்க தனித்தனியாக. கண்டிப்பாக இப்போவே இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. வீடியோ கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த ப்ராம்ப்ட்டுக்கு ஜஸ்ட் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். அது உள்ளே போயிட்டு அன்லிமிட்டடான ப்ராம்ப்டை காப்பி பண்ணி வந்து இதில் பேஸ்ட் பண்ணி ஃபோட்டோஸை எடிட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னாலும் சரி, இல்லை வீடியோ பிடிச்சிருந்தாலும் சரி, ஹார்ட்டு, thank you, super இன்னும் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.